1, 8, 10, 11 பாவங்கள் சேருவது, அதோடு சேர்ந்து ராகு சேருவதை கூட்டு மரண யோகம்னு சொல்றாங்க. காலத்தை விட்டுருவோம், கூட்டத்தை விட்டுருவோம், மிஷின் எல்லாம் விட்டுருவோம். ஒரு மனிதன், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிறோம், அதுல சனி ராகு சேர்ந்துருக்குன்னா அவர் அடிக்கடி இடிச்சுக்குவார் எங்கேயாச்சும் போய், இல்லைன்னா எங்கேயாச்சும் கீழே விழுந்துக்குவார். இந்த பல்லு செட்டு கட்டிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய எல்லா ஜாதத்தையும் பார்த்தீங்கன்னா சனி ராகு இருக்கும்.
மக்கள் வந்து இப்போ ஒரு தெய்வத்தோட பேரை வைக்கும்போது எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு நினைச்சுதான் வைப்பாங்க. சோ இந்த சேர்க்கை வந்து இந்த பேரோட காரணம்.
அப்போ எல்லாத்தையும் தெய்வத்தோட பேர் வச்சுட்டா ஆஸ்பத்திரிலாம் மூடிட வேண்டியதானே இல்லைங்களா? அப்படிலாம் இல்லை. அதாவது வந்துங்க, எந்த பேர் வச்சாலும் அந்த பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு. அப்ப தண்டபாணின்னு பேர் வர்றதுக்கு
எனக்கு இப்போ என்ன கேள்வின்னா, இப்போ அவரை தவிர மீதி எல்லாருக்குமே இந்த யோகம் இருந்திருக்குமா?
ஆமா இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஓ,
நான் சொல்றது ஒரு விஷயம், ஒரு சம்பவம் ஒரு ஜாதகத்துல நடக்குதுன்னா அந்த ஜாதகத்துல அந்த குறிப்பிட்ட கிரக நினைவுகள் இருக்கும். ஒரு பாட்டு மாதிரி எழுதி என்ன ஒரு கற்பனை எழுதிக்கிறாரு, குருவும் சனியும் துலாத்தில் சேர்ந்தது, ஒரு ஆறு ஓடியது, நகரம் இருந்தது, அந்த நகரத்தில் வெடிச்சத்தம் கேட்டதுன்னு சொல்லி முடிச்சிட்டாரு.
Temple Xpress நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட இன்னைக்கு ராஜநாடி கா பார்த்திபன் சார் இருக்காங்க. அவங்க கிட்ட இன்னைக்கு ஜோதிடம் பத்தி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சார், இப்போ கிரக சேர்க்கைகள் இந்த இந்த கிரகங்கள் வந்து சேர்ந்து இருந்தா இந்த மாதிரியான பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா இந்த மாதிரியான சேர்க்கைகள் வந்து ஒரு பெரிய அளவிலான ஒரு 3 பேருக்கு மேல வந்து உயிரிழப்புகள் ஏற்படுது அப்படிங்கும்போது இப்போ நிறைய விபத்துகள் வந்து தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு இல்லையா? சோ அந்த எந்த மாதிரியான சேர்க்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி.
ஓகே, இப்போ மொத்தம் 2-3 விஷயத்தை கவனிக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம், ஒரு தனி மனிதன் இறந்து போகிறது அல்லது தனி மனிதன் கூட்டாக சேர்ந்து இறந்துடுறது, இது மாதிரி ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கணும் தனியாக. அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட காலத்துல தான் குறிப்பிட்ட நிகழ்வுகள் நடக்கும் இல்லைங்களா? இப்போ நான் ஒரு 3 பேர் சேர்ந்து செத்து போகிறாங்க அப்படின்னா 3 பேர் சேர்ந்து எப்போ சாவாங்க, எதில் சாவாங்கன்றது இல்லைங்களா? அதுக்கப்புறமா ஒரு விமான விபத்து, ரயில் விபத்து, அல்லது ஒரு ஒரு பேரிடர், அல்லது ஒரு ஒரு வெள்ள அபாயங்கள், இது மாதிரி ஒரு இயற்கை பேரிடரோ செயற்கை பேரிடரோ ஏதோ ஒரு விஷயங்கள் நடக்கும்போது கூட்டமாக செத்து போயிடுறது. இது வந்து பாரம்பரிய ஜோசியத்தில் கூட்டு மரண யோகம் அப்படின்னு சொல்கிறாங்க. கூட்டு மரண யோகத்துக்கு வந்து 1, 8 சரிங்களா, அதுக்கப்புறமா வந்து 10, 11, அதோட சேர்த்து ராகு, இந்த மாதிரி கிரகங்கள். அப்போ 1, 8, 10, 11 பாவங்கள் சேருவது, அதோடு சேர்ந்து ராகு சேருவதை கூட்டு மரண யோகம்னு சொல்கிறாங்க. இதே இது கிரகங்களை வச்சு நம்ம கணிதம் பண்ணும் பொழுது, இப்போ நிறைய நாடிகள் வந்து இப்போ கிரகங்களை வச்சு சொல்கிறாங்க. அப்படி கிரகங்கள் பார்க்கும்போது சனி, செவ்வாய், ராகு இந்த மூணும் சேரும் பொழுது கூட்டு மரணங்கள் அல்லது ஏதோ ஒரு எதிர்பாராத விபத்து அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் சனியும் ராகுவும் சேர்ந்திருந்தால், சனியோட ராகு சேர்ந்திருந்தாலோ அல்லது சனி உள்ள ராசிக்கு 1, 5, 9 ராகு இருந்தாலோ இம்பேக்ட் ஆகி இடிச்சு சாவுறது, இடிச்சு அடிபடுறது, இடிச்சுன்னு சொல்ற மாதிரி ஒரு இடிச்சுக்கிறது, கீழே விழுந்துடுறது, உயரத்துல இருந்து விழுந்துடுறது, இது மாதிரி உயரமான இடங்கள்ல நடக்கக்கூடிய விபத்துகள், இதெல்லாம் குறிப்பிடுறது வந்து சனி ராகு. அப்போ சனி ராகு அதுல செவ்வாய் சேரும் பொழுது இயந்திரங்கள் தொடர்பான விபத்து, இப்போ ஒருத்தர் வந்து மரத்தில் ஏறி விழுந்துடலாம், அல்லது மாடியில் நடந்து போகும்போது விழுந்துடலாம், அல்லது திடீர்னு ஒரு மாடியே இடிஞ்சு டபக்குன்னு விழுந்துடலாம். ஒரு 8 மாடி இப்போ பில்டிங் கீழே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா, அது மாதிரி விழுந்துடலாம். இதுல செவ்வாய்க்கு வேலை இல்லை. ஒருவேளை அது ஒரு விமானமாகவும் இருக்கு, அல்லது ஒரு மிகப்பெரிய ராட்டனம் இருக்கு, அந்த ராட்டனை டபக்குன்னு உடஞ்சு அப்படியே சரிஞ்சு மொத்தமாக இத்தனை பேர் செத்து போயிட்டாங்கன்னு சொல்றாங்க இல்லைங்களா. இது மாதிரி இயந்திரங்கள் சார்ந்த அல்லது ஒரு மெஷினரி சார்ந்த விஷயங்களோடு சேர்ந்து நடக்கும் பொழுது இதை வந்து நம்ம செவ்வாயையும் சேர்க்க வேண்டியிருக்கு. அப்படி செவ்வாய் சேராமல் வெறுமனே சனி ராகு இருந்தாலே போதும், இந்த இம்பேக்ட் ஆகி இதை மரணமாகிறத சொல்லலாம். இது வந்து உங்களுக்கு சனியும் ராகுவும் சேரும் பொழுது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் ஒரு நம்ம பொதுவான வாழ்க்கையை விட்டுருவோம், காலத்தை விட்டுருவோம், கூட்டத்தை விட்டுருவோம், மெஷின்லாம் விட்டுருவோம். ஒரு மனிதன், ஒரு தனி மனிதனுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிறோம், அதில் சனி ராகுவும் சேர்ந்துருக்குன்னா அவர் அடிக்கடி இடிச்சுக்குவார் எங்கேயாச்சும் போய், இல்லைன்னா எங்கேயாச்சும் கீழே விழுந்துக்குவார். இந்த பல்லு செட்டு கட்டிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுடைய எல்லா ஜாதத்தையும் பார்த்தீங்கன்னா சனி ராகு இருக்கும். சனி ராகு இருந்தால் தான் இவங்க போய் எங்கேயாச்சும் விழுந்து பல்ல பேத்துக்கிறது, ரெண்டு பல்ல, ஆமாம் ரூட் கனல், ஃப்ரண்ட் பல்லெல்லாம் ரூட் கனல் பண்ணுறது, பல்லு செட்டு வச்சிருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் இந்த சனி ராகு இணைவு.
பெரும்பாலும் இந்த சனி ராகு இணைப்பு இருந்தா இந்த மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் இல்லையா?
ஆமாம் ஆமாம் சரண், அந்த மாதிரி பார்க்கலாம். இன்னொரு விஷயம், இந்த சனி ராகு இருக்கவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, வீட்டில் வேலுங்கிற பேர், அல்லது ஆயுதங்கள், வேலாயுதம், தண்டாயுதம், தண்டபாணி, இந்த மாதிரி வேலுகள், அந்த மாதிரி பேர், அப்புறம் உலோகங்களுடைய பேர்.
இப்போ நீங்க சொல்லும் போது வேலு தண்டபாணி அப்படிங்கும்போது கடவுளோட பேர், அதுவும் முருகரோட பேர் தான் சொல்லியிருக்கீங்க. பெரும்பாலும் வந்து மக்கள் வந்து இப்போ ஒரு தெய்வத்தோட பேரை வைக்கும் போது எந்த ஒரு ஆபத்தும் வராது அப்படின்னு நினைச்சுதான் வைப்பாங்க. சோ இந்த சேர்க்கை வந்து இந்த பெயரோட காரணம்.
அப்போ எல்லாத்தையும் தெய்வத்தோட பேர் வச்சுட்டா ஆஸ்பத்திரிலாம் மூடிட வேண்டியதானே இல்லைங்களா? அப்படிலாம் இல்லை. அதாவது வந்துங்க, எந்த பேர் வச்சாலும் அந்த பேருக்கு பிரச்சனைகள் இருக்கு. அப்போ தண்டபாணின்னு பேர் வர்றதுக்கு சனி ராகு இருக்கணும், சரிங்களா? வேலாயுதன் பேர் வர்றதுக்கு சனி ராகு இருக்கணும், சனி ராகு செவ்வாய் இருக்கணும், சனி ராகு சந்திரன் இருக்கணும், செவ்வாய் சந்திரன் சனி ராகு இருக்கணும். இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கும்போது முருகனுடைய பேர், அதுலேயும் குறிப்பா மணின்ற பேர், உலோகங்களை பயன்படுத்தக்கூடிய பேர், அப்புறம் ஆயுதத்தை பயன்படுத்தக்கூடிய இந்த மாதிரி பேர்கள் வரும்போது சனி ராகு அங்கே அப்படியே லைட்டாக உள்ள வந்துடும்.
ஓகே, அப்ப இப்போ இந்த மாதிரியான பெயர்கள் வச்சிட்டு இருக்கிறவங்க வந்து இப்போ அந்த இணைப்புகள் இருந்தாலுமே இப்போ அவங்க வளர்ந்துட்டாங்க, இனி பேரெல்லாம் மாத்த முடியாது அப்படிங்கும்போது எந்த மாதிரியான பெயர்களை இணைச்சிக்க முடியும்?
எந்த பேரை நினைச்சாலும் அதை நடக்கத்தான் செய்யும். அது மட்டும் இல்லாமல் உங்க என்ன வந்து என்ன எங்கள் சித்தப்பா இல்லைன்னா எங்கள் பெரியப்பா இல்லைன்னா எங்கள் மாமா வந்து என்ன சின்ன வயசுல ஆசையாக வேலுன்னு கூப்பிடுவாரு, வா வேலு தம்பின்னு கூப்பிடுவாரு அப்படின்னாலும் உங்களுக்கு நடக்கும். நான் சொல்றது 10 நாள் தான் கூப்பிட்டாங்கனாலும் 15 நாள் தான் கூப்பிட்டாங்க, இல்லை 30 வயசு வரைக்கும் தாங்க சார் கூப்பிட்டாங்க, அதுக்கப்புறம் கூப்பிடல. எப்படி இருந்தாலும் பேருன்னு ஒன்று வந்துருச்சு இல்லைங்களா உங்களுக்கு. பேர் வந்ததுனால அந்த விஷயம் நடக்கல. நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுக்குங்க. பேர் வந்ததுனால அந்த விஷயம் நடக்கல. அந்த பேர் உங்க ஜாதகத்தை இண்டிகேட் பண்ணுது. அப்போ உங்க ஜாதகத்துல இது இருக்குன்றத சொல்லுது அது. அப்ப சார் நான் வச்சுட்டேன் எடுத்துட்டேன் அப்படின்னா பேர் வருது.
ஓ, அதனாலதான் இந்த மாதிரியான பெயர்கள் வைக்கவே படுது.
அப்ப இந்த ஜாதகத்துல நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு தான் அந்த பேர்களை பயன்படுத்துறோம். அப்ப பேரை மாத்திட்டேன் சார் அப்படின்னா ஜாதகத்துல கூடிய கிரகங்கள்லாம் மாறாது, அங்கே தான் இருக்கும். அப்ப பேர் வச்சாச்சு இல்லைங்களா, உங்களுக்கு 10 நாளாச்சும் கூப்பிட்டோம் இல்லையா, அதனாலேயே இந்த ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்குன்றப்ப இந்த மாதிரி பல்லு அடிபடுறது, காலில் அடிபடுறது, இந்த எலும்புகள் உடஞ்சு போயிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சனியும் ராகுவும் சேரும் பொழுது நடக்குது.
இப்ப நீங்க சொல்லும்போது இந்த சனி ராகுவோட ஒரு ஒருங்கிணைப்பான ஒரு இது சொன்னீங்க இல்லையா? சோ இந்த மாதிரி கூட்டு மரணம் ஏற்படும் போது இப்போ அதுல இருந்து இப்போ விமான விபத்துலயுமே பார்க்கிறோம், ஒருத்தவங்க வந்து தப்பிச்சுட்டாங்க இல்லையா? சோ அவங்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் அஃபெக்ட் பண்ணாம இருக்கிறதுக்கு அவங்களோட கிரக நிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்கும்?
அந்த சனி ராகு இருந்திருக்கும், அதுல இருந்து ஏதாச்சும் ஒன்று வக்ரமோ பரிவர்த்தனை ஆகி கொஞ்சம் ஒதுங்கி போயிருக்கும். அப்போ அந்த சம்பவம் நடக்க போது அதோட இந்த வக்ர பரிவர்த்தனை கிரகங்கள் அதுல இருந்து சம்பவத்தை வந்து வெளியேற்றுறது மாதிரி புரிஞ்சுக்க வேண்டியதான். 200 பேர்த்துல ஒருத்தன் தப்பிக்கிறாங்கன்னா அதெல்லாம் வந்து ரேர். இது மாதிரி விஷயங்கள் திருப்பி நடக்காம கூட போயிடலாம். அதனால இந்த மாதிரி விஷயங்களை கண்டுபிடிச்சு ஒன்றும் இல்லை, யூஸே இல்லை. அப்போ கோடியில ஒருத்தனுக்கு தான் அந்த நோய் வரும்னா அந்த நோய்க்கு மருந்தே கண்டுபிடிக்க மாட்டாங்க. ஏன்னா எதுக்கு தேவையில்லாத வேலை, அவன் கோடியில ஒருத்தன் அப்படியே செத்துக்குவா பொழைச்சுக்கோன்ற மாதிரி.
அப்போ அவர் எனக்கு இப்போ என்ன கேள்வின்னா, இப்போ அவரை தவிர மீதி எல்லாருக்குமே இந்த யோகம் இருந்திருக்குமா?
ஆமா, இருக்கும் இருக்கும் இருக்கும்.
ஓ,
ஓகேங்களா? ஏன்னா நான் சொல்றது ஒரு விஷயம், ஒரு சம்பவம் ஒரு ஜாதகத்துல நடக்குதுன்னா அந்த ஜாதகத்துல அந்த குறிப்பிட்ட கிரக நினைவுகள் இருக்கும். அப்ப இந்த காலத்துல தான் நடக்கணும். அப்ப எல்லா விஷயத்தையும் ஒரு ஜோசியர்னால கண்டுபிடிக்க முடியுமானா கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இன்னைக்கு தான் இந்த இடத்துல அகமதாபாத் ஃப்ளைட்டு தான், லண்டன் ஃப்ளைட்டு, ஒரே எத்தனையோ ஃப்ளைட்டு பறக்குது இல்லையா, அதுல ஒரே ஒரு ஃப்ளைட்டு தான் வெடிக்கணுமா அப்படின்றது இருக்கலாம். ஆனா ஜோசியர்னால எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியாது. அப்ப இந்த மாதிரி காலங்கள்ல இந்த மாதிரி ஒரு சம்பவங்கள் நடக்கலாம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இப்ப பாத்தீங்கன்னா எல்லா ஜோசிக்காரங்களும் இந்த கொரோனாவுக்கு அப்புறமா என்ன செய்யறாங்கன்னா சேஃபர் ஜோன்ல இருந்துகிட்டு இந்த மாசம் ஒரு ஃபிளைட் விபத்து, இந்த மாசம் ஒரு கூட்டு விபத்து அப்படின்னு சொல்லி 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 வச்சுட்டாங்கன்னா இன்னும் ஈஸியா முடிஞ்சிற மாதிரி சொல்றாங்க. எல்லா விஷயத்தையும் ஒரு ஜோசியர்னால் கண்டுபிடிக்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஏன்னா எல்லாத்தையும் கான்சன்ட்ரேஷனா பார்க்க முடியாது. நான் வந்து ஒருத்தர் ஜாதகம் ஒரு ஜாதகத்தை திறக்கிறோம், இல்லைன்னா ஒரு காலத்தினுடைய இன்னைக்கு கிரக நிலையில ஓப்பன் பண்றோம். அப்ப என்னென்ன நடக்கும்னு பார்க்கும் பொழுது நமக்கு நல்ல விஷயமா தேடுவோம். இல்லைன்னா சாதாரண விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு நம்மளுடைய கவனங்கள் ஃபுல்லாக அங்கே போயிடும். அப்போ எல்லா விஷயத்தையும் நான் என்ன கம்ப்யூட்டரா ரெண்டிங் பண்ணி பார்க்கறது முடியாது இல்லைங்களா? அப்போ எல்லா ஜோசிக்காரங்களும் எல்லாத்தையும் சொல்லவும் முடியாது. அப்போ சில விஷயங்கள் அந்த கிரக நிலைகள் சேரும் பொழுது இந்த விஷயங்கள் நடக்கலாம். அதே சில விஷயங்கள் சேரும் பொழுது செவ்வாய் வக்ரமா சேரும். சில நேரங்கள்ல இந்த இணைவுகளில் போய் செவ்வாய் கோச்சாரத்தில் இன்னைக்கு கிரக நிலைகளில் செவ்வாய் வக்ரமா சேரும் பொழுது இன்னும் அந்த ஆபத்துகள் பெருசா இருக்கலாம். தீ விபத்துகள் இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா விமான விபத்து நடந்து வரிசையா தீ விபத்து வேற நடந்துச்சு இல்லைங்களா? இப்போ சமீபத்தில் நிறைய இடங்கள்ல நேற்று கூட யாராச்சும் இப்போ நம்ம வீடியோ பார்க்குறவங்கள ரெண்டு வாரத்துக்குள்ள முன்னாலே பின்னாலே தீ விபத்து பார்ப்பாங்கன்னு கூட சொல்லலாம் இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு. ஏன்னா நம்ம பேசுகிற விஷயங்களை கவனிக்கிறாங்க இல்லைங்களா? அப்போ செவ்வாய் வக்ரமானாலோ செவ்வாய் பரிவர்த்தனை ஆனாலோ அந்த காலத்துல தீ விபத்துகள் அதிகமாக நடக்கும். அதே இது புதன் வக்ரமோ புதன் பரிவர்த்தனை ஆயிருன்னு வச்சுக்கோங்களேன், இங்க வந்து நெருப்பினால் இல்லாமல் நீரினால் ஆபத்துகள் நடக்கும். அல்லது இந்த வேதிப்பொருள்கள் வெடிச்சு கெமிக்கல் பாம்ஸ், கெமிக்கல் வெடிக்கிறது, அதுக்கப்புறமா ஏதாச்சும் ஒரு இந்த கேஸ் வந்து நிறைய பேர் இறந்துடுறது, அதுக்கப்புறம் தண்ணியில விழுந்து இறந்துடுறது, நீர் அபாயங்கள் எல்லாத்தையும் புதன் வக்ரம் புதன் பரிவர்த்தனை குறிப்பிடும். அப்ப காலத்துல சனி ராகு சேருது, சனி செவ்வாய் சேருது, சனி செவ்வாய் ராகு சேருது. இந்த காலங்களில் செவ்வாய் வக்ரமோ செவ்வாய் பரிவர்த்தனை போது விமானங்கள், மிஷினரிஸு, நெருப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லலாம். புதன் வக்ரம் புதன் பரிவர்த்தனை புதன் விளிம்பாகும் பொழுது அதோட சேர்த்து நீர், நீரினால் அபாயம், வெள்ள அபாயங்கள், இந்த டேம் இதாகிறது, இந்த மண் சரிவு கேரளாவில் நடந்துச்சு இல்லைங்களா, வயநாடுன்னு ஒரு ஊர்ல, அந்த மாதிரி டயத்துலாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு புதன் வக்கரமா இருந்துச்சு, புதன் சந்தில இருந்துச்சு. இது மாதிரி காலங்கள். அப்போ ஒரு காலத்துல இது மாதிரி ஒரு ஆபத்துகள் நடக்கும்னு சொல்லலாம். இது எந்த ஊர்ல நடக்கும், எந்த இடத்துல நடக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு இன்னும் நிறைய தகவல்கள் நமக்கு தேவைப்படுது.
இப்போ நீங்க சொன்ன மாதிரி ஒரு ஜோதிடரால எல்லாத்தையுமே கணிக்க முடியாது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இப்ப நீங்க வந்து ஒரு தீ விபத்து ஏற்படும், ஒரு நீரினால ஒரு அழிவு ஏற்படும் அப்படின்னு சொல்றீங்க. இந்த விஷயங்களெல்லாம் நீங்க எப்படி கணிக்கிறீங்க?
இல்லை, அதை தாங்க நான் சொல்றது. இதுக்கு முன்னால நடந்த விஷயங்களை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். அப்ப இதுக்கு முன்னால நடந்த தீ விபத்துகள் எப்ப நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம என்ன பண்றோம்னா ஒரு லிஸ்ட் அவுட் பண்ணி ஒரு 50 தீ விபத்து, ஒரு 100 தீ விபத்துகள் எடுத்து வச்சுட்டு,
அப்ப இது வந்து அறிவியல் பூர்வமா நீங்க வந்து கனெக்ட் பண்றீங்க.
அறிவியல் இல்லை இதுல, ஜோசியத்தில் அறிவியல் இல்லை, கணிதம் தான், ஒரு கால்குலேஷன் தான். அப்ப என்ன செய்யறோம்னா இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த சம்பவம் நடந்திருக்கு, அப்ப இதே மாதிரி கிரகங்கள் அடுத்த சம்பவம் நடந்திருக்கான்னு சொல்லி ரிப்பீட் ஆகுதான்னு பாக்குறோம். அப்படி ரிப்பீட் ஆகுற பொழுது ஓகே தான் லாஜிக் அப்படின்னு சொல்லி நம்ம கையில் எடுத்து வச்சுக்கிறோம். அப்ப இதே மாதிரி நம்ம என்ன செய்யறோம்னா இன்னைக்கு, நாளைக்கு, நாளானைக்கு அப்படின்னு பார்த்துட்டே வரோம். அப்படியே ரன் பண்ணி பார்க்குறப்ப இன்னொரு 3 மாசம் கழிச்சு இதே கிரக நிலையில் வரும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கலாம், அது எங்க நடக்கலாம் அப்படின்னு சொல்லி கணக்கு பண்றப்ப அதுல நாங்க இன்னுமே வந்து அப்டேட் ஆகல. ஏன்னா எல்லா விஷயமே ஜோதிட நூல்கள்ல இல்லை, சரிங்களா? இப்ப நேற்று கூட ஒருத்தர் சொன்னார், பராசரர் சொல்லாத ஜோதிட விஷயங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னார். பழைய நூல்கள் இல்லாத எந்த நூல்களும் இல்லை, உத்தர காலாமிரதத்தில் இல்லாத எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னார். அப்ப ஐடிக்கு எப்படி கண்டுபிடிக்கிறது இல்லைங்களா? ஒருத்தர் ஐடி ஜாபுக்கு நீட் எக்ஸாம்ல ஜெயிப்பானான்னு ஒருத்தர் வந்து கேட்குறாங்க. நீட் எக்ஸாமுக்கு எப்படி பராசரர் எழுதி வச்சிருக்காரா இல்ல, அது மாதிரி அப்டேட் ஆகிட்டே இருக்கும் வாழ்க்கை.
இப்போ வந்து 2004ல வந்து கும்பகோணத்துல ஒரு பள்ளியில வந்து 94 குழந்தைகள் வந்து இறந்துட்டாங்க, தீ விபத்துல இறந்துட்டாங்க.
தீ விபத்துல இறந்துட்டாங்க மாடியில.
சோ அந்த மாதிரியான பாசிபிள்ஸ் இனிமேல் இருக்கா?
ஆமாங்க, கண்டிப்பா. உலகம் இருக்கிற வரைக்கும் அழிவுகள், இப்ப விபத்துகள் நடந்துட்டே தான் இருக்கு. இப்ப 24 2004ன்னு சொன்னீங்க, இப்ப 2025, 18.5 வருஷத்துக்கு முன்னால, 18 வருஷத்துக்கு முன்னால ராகு அதே இடத்துக்கு வந்திருக்கும், கேது அதே இடத்துக்கு வந்திருக்கும். அப்ப இதே சம்பவம் இன்னும் 18 வருஷத்துக்கு முன்னால வேற மாதிரி நடக்கும். நான் சொல்றது புரிஞ்சுக்கிட்டீங்களா?
எத்தனை வருடங்களுக்கு இந்த சைக்கிள்ல இருக்கிறது?
ஒரு ராகு வந்து இல்லைங்க, இது என்னன்னா நிறைய காம்பினேஷன் பார்க்கணும். இப்ப சனி வந்து சுத்தி வரதுக்கு 30 வருஷம் ஆகுது, குரு சுத்தி வர்றதுக்கு 12 வருஷம் ஆகுது, ராகு சுத்தி வர்றதுக்கு 18 வருஷம் ஆகுது. இந்த ராகுவும் குருவும் சனியும் சுத்தி தான் வரணும்னு அவசியம் இல்லை. இது போய் 5வது இடத்துல, 7வது இடத்துல, 9வது இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆனாலும் இதுக்கு ஈக்குவலான பவரை கொடுக்கும். அப்ப என்னன்னா காலங்கள் ஓடிக்கிட்டே இருக்குது. அப்ப கும்பகோணத்துல ஒரு தீ விபத்து நடந்துச்சு, 18 வருஷம் கழிச்சு கரெக்டா ராகு அதே புள்ளிக்கு வரும்போது இப்போ ஒரு விபத்து நடந்திருக்குன்னா கும்பகோணத்துல நடக்கல அந்த ஃபிளைட்டு இல்லைங்களா? அது அகமதாபாத்ல நடந்திருக்கு. கும்பகோணத்துல குழந்தைகள்லாம் செத்து போச்சு தீ விபத்து. இது வந்து ஃபிளைட்ல தான் செத்துக்காங்க. மாறிக்கிட்டே இருக்கும் சுச்சுவேஷன். ஏன்னா புதுசாவே நடந்துகிட்டு இருக்கு வாழ்க்கை இல்லைங்களா? அப்ப நம்ம என்னன்னா இந்த இடத்துல ஒரு சின்ன விபத்து நடக்கலாம். அப்ப விபத்து நடக்கும், இன்னைக்கு யாரும் வெளியே போகாதீங்கன்னு சொல்ல முடியாது இல்லைங்களா? அப்ப நான் எந்த ஊர்ல வெளியே போகாதுன்னு சொல்றது? அப்ப கொரோனா மாதிரி என்ன செய்ய, உலகம் முழுவதும் வீட்டுக்குள்ள இருக்கணும்னு சொன்னா வீடுன்னு சொல்லிருந்தா என்ன பண்றது இல்லைங்களா? அதனால ஏதாச்சும் ஒரு வகையில் நடந்துரும் அப்படிங்கிறப்ப இதை தவிர்க்கவே முடியாதுன்றப்ப நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்த மாதிரி விபத்துக்கள் நடக்கும். இப்போ இதை வந்து முண்டேன் அஸ்ட்ராலஜின்னு சொல்றாங்க, ஓகேங்களா? சம்ஹிதா ஸ்கந்தத்துல முண்டேன் அஸ்ட்ராலஜி, என்விரான்மெண்டல் அஸ்ட்ராலஜி, சோசியல் அஸ்ட்ராலஜின்னு சொல்லிட்டு நிறைய பேர்களை அதை பிரிக்கிறாங்க. அதாவது வந்து சமூகத்துக்கான ஜோதிடமாக பிரிக்கிறாங்க. இது வந்து காலத்தை வைத்து பிரித்துக் கொள்வது. அப்போ இன்னைக்கு கிரகங்கள் எப்படி இருக்கு, நாளைக்கு கிரகங்கள் எப்படி இருக்கு, நாளான்னைக்கு கிரகங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மானிட்டர் பண்றதுக்கு ஒரு டீம் இருக்காங்க. அவங்க தனி மனித ஜாதகத்தில் அப்ளை பண்ற அதே ரூலை தான் இங்கேயும் அப்ளை பண்றாங்க. இப்போ இதுக்கு முன்னால வந்து நாஸ்ட்ரடாமஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னால ஒருத்தர் இருந்தார் வெளிநாட்டுல. அவருக்கு இதே தான் வேலை. அவர் தான் வந்து 5000 வருஷத்துக்கு அப்புறமா என்ன நடக்குன்றதெல்லாம் பாட்டை எழுதி வச்சுக்கிறார். அவர் என்ன எழுதி வச்சிருக்காருன்னா, இந்த மாதிரி சம்பவம் நடக்கும்லாம் எழுதல, ஒரு பாட்டு மாதிரி எழுதி என்ன ஒரு கற்பனை எழுதிக்கிறாரு. குருவும் சனியும் துலாத்தில் சேர்ந்தது, ஒரு ஆறு ஓடியது, ஆற்றின் வடக்கு பக்கமாக ஒரு நகரம் இருந்தது, அந்த நகரத்தில் வெடிச்சத்தம் கேட்டதுன்னு சொல்லி முடிச்சிட்டாரு. ஓகேங்களா? அப்ப அந்த ஆற்றுக்கு ஓரமான எந்த ஆறுன்னு அவர் எழுதல, ஆற்றுக்கு வடக்கா எந்த ஊருன்னு எழுதல, வெடிச்சத்தம் கேட்குது எங்க எழுதுனா துலாத்துலையும் சனியும் குருவும் சேர்றப்ப இது நடக்குதுன்னு சொல்றாரு. அப்போ உலகத்துல நம்ம எந்த இடத்துல வெடியை போய் பாக்குறது இல்லைங்களா? ஆற்றுக்கு வடக்கா இருக்கக்கூடிய எல்லா நகரங்களையும் நீங்க போய் ரவுண்ட் அப் பண்ணி க்ளோஸ் தான் பண்ணணுன்ற மாதிரி அது மாதிரி எழுதி வச்சிருக்காரு. ஆனா அவர் சொன்ன மாதிரி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்றாங்க. இன்னுமே அவர் எப்படி சொன்னாரு அப்படின்னா அவருடைய அனுமானத்துல சொல்லிக்கிறாரு. அப்ப என்னன்னா அந்த அனுமானத்தில் சொல்லக்கூடிய ஊரோ அல்லது சம்பவமோ, அவர் சொன்னது வெடி விபத்துன்னு சொன்னது அந்த 5000 வருஷத்துக்கு முன்னால என்ன வெடியோ தெரியல நம்மளுக்கு இல்லைங்களா? ஒருவேளை இப்போ வந்து என்ன ஆயிருக்கலாம்னா ஒரு இண்டஸ்ட்ரீஸ் பஸ்ட் ஆயிருக்கலாம், இல்லைன்னா அந்த இடத்துல ஒரு ஏதாச்சும் ஒரு தீவிரவாதி பாம்பு போட்டிருக்கலாம், என்ன வேணாலும் நடக்கலாம் இல்லைங்களா? இல்லைன்னா ஒரு பஸ்ஸே கூட வெடிச்சிருக்கலாம், ஏதோ ஒன்று சம்திங் இல்லைங்களா? அப்ப இந்த முண்டைன் அஸ்ட்ராலஜியில் ஒரு இருக்கக்கூடிய பிரச்சனை என்னன்னா, இதுக்கு முன்னால் அந்த சம்பவம் நடக்கவில்லை. இப்போ தனி மனித ஜாதகமா இருந்தா இப்போ இந்த பையனுக்கு கல்யாணம் ஆயிருக்கா அப்படின்னா இதுக்கு இதே மாதிரி ஜாதகம் இருக்கிறவனுக்கு 1000 பேருக்கு கல்யாணம் ஆயிருக்கும். அப்ப இவனுக்கும் கல்யாணம் தான் ஆகும்னு சொல்லலாம். ஆனா காலத்துக்கு நம்ம எப்படி சொல்றது, இதே மாதிரி சம்பவத்துக்கு முன்னால நடக்கவே இல்லை, இது மாதிரி நடக்கவும் போறதில்லை இனிமேல். ஆனா இதுக்கு சிமிலரா விபத்துகள் நடக்கும், இழப்புகள் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம்.